ஜூனில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஜூன்கிறது ஆறு, சுக்கிரனுடைய மாதம் அது. இவங்களுக்கெல்லாம் அதிகபட்சமான வேலைகள் இந்த வருஷம் உண்டு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம் நடக்க வாய்ப்புகள் நிறையா இருக்குது, ஏற்கனவே நடந்திருக்கு.
சார், அதே ஏர் இந்தியா ஃப்ளைட்டில் தான் வந்து குஜராத்தோட முன்னாள் முதலமைச்சரும் ட்ராவல் பண்ணியிருக்காரு. அவருடைய வண்டி நம்பர் வந்து எல்லா நம்பருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பன்னெண்டு ஜீரோ ஆறு பன்னெண்டு ஜீரோ ஆறு அப்படின்னு தான் வச்சிருக்காரு.
அந்த என்ன உருவாக்குது அப்படின்னு பார்க்கும்போது டுவெல் not six அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கூட்டு எண் ஒன்பது அப்படின்னு வரும்போது இந்த டுவெல்லுங்கிறதும் சிக்ஸுங்கிறதும் நேற்று ஏற்பட்டதுக்கு ஒரு ஐடென்டிக்கல் மார்க்காக தான் அது இருக்குது. ஸோ பன்னெண்டுங்கிற போது மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பதுங்கிற போது இது இயல்பாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போர் நடக்கக்கூடிய விஷயந்தான், அல்லது நெருப்பு பறக்கும், அல்லது ரத்தங்கள் சிந்தும், அந்த மாதிரி உள்ளது. இது பேர் டெக்னிக்கல் வேர்டு பிளானட்ரி எமர்ஜென்சி. பிளா எமர்ஜென்சினா அவசர நிலை. அவசர நிலைனா பிளானட்ஸுக்கு இடையில ஈர்ப்பு விசையில் ஏற்படுகின்ற. இதோட கூட இன்னொரு தகவல் சொல்கிறேன், வாஸ்து ரீதியாக நமக்கு பலம் ரொம்ப கம்மி நம்ம நாட்டுக்கு. ஸோ இந்தியா வந்து இயல்புலேயே பார்த்தீங்கன்னாக்க ஒரு வாஸ்து குறைவான இடம். நடந்த விஷயம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நடந்திருக்கு. புதன்கிழமை அப்படின்னாலே நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா புதன் வந்து வாயு சம்மந்தப்பட்டது. புதனுடைய இது வந்து பஞ்சபூதத்தில் வாயு சம்மந்தப்பட்டது. அதாவது அதிகப்படியான மக்கள் தொகை, அதிகமான விஷயங்களை எல்லாத்தையுமே தன்னையே தன்னை சரி பண்ணக்கூடியது தான் இயற்கைன்னு சொல்கிறது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபெர்டிலிட்டி தன்மைகளும் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டு வருது.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நியூமராலஜிஸ்ட் ak balasubramanian அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம்.
வணக்கம், திருவருள் டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கேன்.
இப்போது எல்லாருமே அறிந்த ஒரு விஷயம், எல்லாருக்குமே வந்து ஒரு மனப்பதற்றத்தை கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம் சார். ஏர் இந்தியா ஆக்சிடென்ட் வந்து யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். இந்த வருஷம் ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஏதாவது ஒரு விஷயம், போர் நடக்குது, கொரோனா அப்படின்றது திருப்பி வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சென்னையில் வந்து கரெக்டாக அந்த போரூர் போகிற அந்த இடத்துல வந்து மெட்ரோ கட்டிகிட்டு இருக்க அந்த இடம் வந்து இடிஞ்சு விழுந்து ஒரு ஒரு பலியாயிருக்காங்க. இஸ்ரேல் போர் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படி எல்லா இடத்துலையுமே ஏதாவது ஒரு அசம்பாவிதம் இந்த வருஷம் ஆரம்பிச்சதுலேருந்து நடந்துக்கிட்டே இருக்குது. வருஷம் ஆரம்பிச்சு ஆறு மாதம் முடிய போகுது, இன்னும் ஆறு மாத காலம் தான் இருக்குது. எதனால சார் இப்படி நடக்குது? இப்போது இந்த ஏர் இந்தியா ஆக்சிடென்ட் நடந்ததுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கா சார்?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நம்ம முதல்ல நிறைய நிகழ்ச்சியில் நம்ம திருவருள் டிவி நிகழ்ச்சியிலேயே நிறைய டிவியில் நம்ம போ போட்டு பார்த்துருக்கோம், நீங்கள் பார்த்துக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னாலே கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், ஒரு செவ்வாயினுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது தான் அதனுடைய அமைப்பு. செவ்வாய் வந்து எங்கெங்கெல்லாம் சம்ப சம்மந்தப்படுறாரோ, எங்கெங்கே சம்மந்தப்படுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் கிரகம் சம்மந்தப்பட்ட தொழில்கள் எங்கெங்கே நடக்குதுன்னு முதல்ல பார்க்கலாம். அது எங்கெங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் துறை, இராணுவம், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா போலீஸ் துறை, தீயணைப்புத்துறை, இதிலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சிவப்பு கலர் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. மார்ஸுங்கிறது ரெட் கலர் பிளானட் அது. ஸோ அது மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு சுறுசுறுப்பை கொடுக்க கொடுக்கக்கூடியது, எந்நேரமும் அலர்ட்டாக இருக்கக்கூடிய அமைப்பில் உள்ளது. நீங்கள் இராணுவத்துறை, காவல்துறை, அது மாதிரி தீயணைப்புத்துறை, இதுங்களுக்கெல்லாம் அதிகபட்சமான வேலைகள் இந்த வருஷம் உண்டு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிலநடுக்கம் நடக்க வாய்ப்புகள் நிறையா இருக்குது, ஏற்கனவே நடந்திருக்கு. அதே மாதிரி தீயணைப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும்னு நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம், அது வந்து நடந்திருக்கு. அதே மாதிரி மருத்துவர்களுக்கும் இராணுவத்தினர், காவல்துறையினருக்கும் ஒரு ஆபத்தும் இருக்குங்கிறதையும் நம்ம தெரிவித்தோம். அது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃப்ளைட் விழுந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் காலேஜில் மேலே தான் விழுந்திருக்கு. மருத்துவர்கள் இதில் பலியாயிருக்காது சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க நமக்கு ஒரு வருத்தமான ஒரு சூழலை தான் இருக்குது. இது வந்து நம்ம வந்து சொன்னது பளிச்சுதுங்க அப்படிங்கிறத விட கடவுள் இதெல்லாம் நடத்தாமல் இருக்கணும், ஒரு குறைவான எண்ணிக்கையிலையோ அல்லது ஏதாவது ஒரு எச்சரிக்கும் விதமாகவோ செஞ்சுட்டு போயிட்டாருன்னா பரவாயில்ல அப்படிங்கிற போது மனிதர்களுடைய இது பார்த்தீங்கன்னாக்க இந்த வருடம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாம் நம்பர் வருடம்னாலே நிறைவு பகுதின்னு சொல்கிறது. ஒன்றாம் நம்பர்னு நம்ம ஆரம்பிக்கும், நம்ம இந்த எண் வரிசையை நீங்கள் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்க எல்லாரும் ஒன்றாம் நம்பர்லேருந்து ஆரம்பிப்பாங்க. ஆக்சுவலாக சுழியிலேருந்தா, அதாவது பிள்ளையார் சுழின்னு நம்ம சொல்லணும், ஈஸியாக சொல்கிறோம். நம்ம நான் சாஸ்திரங்களெல்லாம் ரொம்ப ஈஸியாக சொல்லிடுவாங்க. ஸோ பிள்ளையார் சுழியிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. சுழி சுழியிலேருந்து ஆரம்பித்து முடிக்கும்போது ஒன்பது முடிஞ்சு பத்து அப்படிங்கிற ஒன்று ஜீரோ சுழின்னு ஒன்று வருஷம். இந்த ஒன்பது நிறைவான பகுதியில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த நிறைவு பகுதியில் இந்த ஒன் எட்டு வருடங்கள் நமக்கு நடந்த விஷயங்கள் எல்லாமே தீர்ந்து புதிய வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடியது. நவ அப்படின்னா நவரத்னங்கள், நவமணிகள் அப்படிங்கிற மாதிரி நவன்னா எண்கள் ஒன்பதை குறிக்கும். அதே மாதிரி நவ யுகம் அப்படின்னு சொல்லுவாங்க, புது யுகம்னு பேர் அதுக்கு. அப்போ அந்த நவங்கிறதுக்குள்ளேயே ரெண்டு அர்த்தமும் வருது பார்த்தீங்களா, ஒன்பதுங்கிறதும் வருது, புதுங்கிறதும் வருது. ஸோ அந்த ஒன்பதுங்கிறது எட்டாம் நம்பர் பிறவியிலேருந்து எல்லா விதமான சங்கடங்களையும் அனுபவித்து தீர்த்துட்டு கர்மா தீர்ந்து புது பிறவியாக ஏற்படுத்துறது. ஆனால் புது பிறவியாக இருந்தாலும் கூட இவங்களுக்கு அனுபவம் ஜாஸ்திங்கிறதுனால இவங்க எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கனாக்க கள்ளங்கபடமான மனதுடையவங்களாக இருப்பாங்க. சுற்றிலும் கள்ளங்கபடம் உடையவர்களால் சூழப்படுவார்கள் இவங்க. ஒன்பதாம் நம்பருங்கிறது போர் தந்திரம் மிக்கிறதா இருக்கிறதுனால நீங்கள் வந்து சும்மாவே வீட்டில் இருந்தால் கூட போருக்கு வான்னு அழைக்கக்கூடிய சூழலில் நீங்கள் இருக்கும் இருப்பீங்க. எந்த நேரத்துலையும் போராடி வெற்றி பெறக்கூடிய சூழலில் தான் இருப்பீங்க. அது மாதிரி தான் இருந்தாகணும். இந்த வருஷம் எல்லாருக்குமே அப்படி தான். ஸோ அப்படிங்கிற பொழுது நமக்கு வந்து இதுக்கு உண்டான பரிகாரமாக நான் உங்களுக்கு முடிவில் சொல்லிடுறேன். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த கிராஷ் நடந்த விஷயங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தேதியை நீங்கள் கவனித்து பார்க்கணும். நான் ஏற்கனவே நிறைய இதில் சொ சொல்லியிருக்கேன் நிகழ்ச்சியில். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாகவே வருஷத்தை மட்டும் நம்ம கவனித்தா பத்தாது, மாதம் தேதி இது ரெண்டையும் கவனிக்கணும். இப்போது ஒரு எல்லாருக்குமே தெரிஞ்சது ஜனவரி மாதம். ஜனவரி மாதம்னாலே ஒன்றாம் நம்பர் வருது. ஒன்றாம் நம்பருக்கு யார் எதிரி? சூரியனுக்கு எதிரி சனி தான். ஸோ எட்டாம் நம்பர் தான் அதுக்கு உண்டானது. ஸோ ஜனவரி மாதங்களில் எட்டு பதினேழு இருபத்தி ஆறு ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி அக்டோபர் மாதத்தில் பத்தாவதுன்னு வரும்போது அதுவும் ஒன்று தான் வருது. அதே மாதிரி பிப்ரவரி மாதத்தில் ரெண்டாவது, அதாவது ஒன்பதாவது, அதாவது ரெண்டாவது ரெண்டு பிப்ரவரி மாதத்தில் ஒன்பதாம் தேதி வர்க்கங்கள் இருக்குது பார்த்தீங்களா, ஒம்பது பதினெட்டு இருபத்தேழு இதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஜனவரி முடிஞ்சு பிப்ரவரி முடிஞ்சு அடுத்து மார்ச், அது பார்த்திங்கன்னா மூணு வரும். மூணு பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் வந்து தேவகுரு அசுரகுரு யுத்தம். மூணாம் நம்பருக்குறது குருவோட எண்ணு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அசுரகுருவோடு சேரும்போது யுத்தம் வந்துடும். அப்படின்னா பார்த்தீங்கன்னாக்கா மார்ச் மாதத்தில் ஆறாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி ஏப்ரலில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எட்டு பதினாறு பதினேழு இருபத்தி ஆறு. மே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு. அதே மாதிரி ஜூனில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஜூனுங்கிறது ஆறு, சுக்கிரனுடைய மாதம் அது. அதில் குருவோட எண் வந்திருக்கு நேற்று. ஸோ பன்னெண்டுங்கிற போது மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பதுங்கிற போது இது இயல்பாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போர் நடக்கக்கூடிய விஷயந்தான், அல்லது நெருப்பு பறக்கும், அல்லது ரத்தங்கள் சிந்தும், அந்த மாதிரி உள்ளது. உயிரிழப்புகள் ஏற்படக்கூடிய நாள். இந்த நாட்களில் வந்து பொதுவாகவே நான் மீதி உள்ள மாதத்துக்கும் சொல்லிடுறேன், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அன்னைக்கு பிரயாணங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக வந்து மருத்துவத்துறையினர், இராணுவத்தினர், காவல்துறையினர் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். இதுதான் இதில் உள்ளது. நிலநடுக்கம் ஏற்பட ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இப்போ உதாரணத்துக்கு இந்த மாதத்தை விட்டுருங்க. இந்த மாதம் வந்து ஜூன் மாதம் ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு தேதி முதல் ஜூன் மாதம் மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் வரும். ஜூலை மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எட்டு பதினேழு இருபத்தி ஆறு. அதே மாதிரி நீங்கள் ஆகஸ்ட்டில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா எட்டு பதினேழு இருபத்தாறு ஆகஸ்ட்லேயும் வந்துடும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்க ஆகஸ்ட் முடிஞ்சு செப்டம்பர் வரும், ஒன்பதாவது மாதம் ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது. செப்டம்பர் லெவன்த் அட்டாக்கு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இதோட சம்மந்தப்பட்டது தான் அது. ஸோ இது மாதிரி இருக்கும்போது செப்டம்பர் மாதத்தில் இந்த குறிப்பிட்ட நாட்கள், இந்த தினங்கள் இருக்குது பார்த்தீங்களா, தேதிகள் ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது, இது ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பத்து பத்துங்கிற போது ஒன்றாம் நம்பரோட வர்க்கத்துக்கு என்ன சொன்னோமோ எட்டாம் நம்பர் பதினேழு இருபத்தி ஆறு. அதே மாதிரி பதினொன்றுங்கிற போது ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஏழு. அதே மாதிரி பன்னெண்டுங்கிற போது திருப்பி இந்த மார்ச் மாதம் நடக்கக்கூடியது ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு. இந்த தேதிகள் இந்த வருடம் முழுக்கவே வந்து நீங்கள் அலர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு வருடமாக பொதுவான விஷயங்களில் ஒரு தீ விபத்தோ நிலநடுக்கங்களோ ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. த இதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. இதை தவிர்க்கிறதுக்கு ஒரு வழிமுறை என்னன்னு கேட்டிங்கனாக்கா ரத்த தானம் சொல்லியிருக்கேன். எல்லாருக்குமே இந்த வருஷம் ரத்த தானம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அப்படியே முடியலை, எனக்கு வயசாயிடுச்சு, அது முடியலை அப்படின்னா நீங்கள் ரத்தம் டெஸ்ட்டுனாச்சும் பண்ணிக்கிங்க, கொஞ்சம் ரத்தத்தை வெளியில் போகிற மாதிரி பண்ணிக்கிங்கன்னு சொல்லியிருக்கேன். இல்லைன்னா சிவப்பு கலர் கவுரு அழிஞ்சிக்கலாம். அப்படிங்கிற போது இந்த சிவப்பை வந்து நம்ம உடலில் அணியும் போது இந்த இயற்கையிலேயே வந்து இந்த இரத்த இழப்புகளை அதை குறியீடு மாதிரி காமிக்கிறதுனால அதுலேருந்து தப்பிச்சிக்கலாம். அப்புறம் எண்ணெய் குளியல்னு நான் ஒன்று சொல்லியிருக்கேன். எண்ணெய் குளிங்கிறது சனிக்கிழமைங்கிறது ஆண்களும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெண்களும் குறிச்சிக்கிறது. ஏதோ ஒரு விதத்துலேருந்து நம்ம இதிலேருந்து தற்காத்து கொள்றதுக்கு உதவிகரமாக இருக்குமா.
சார், இப்போ இந்த விபத்து நடந்து எல்லாருக்குமே வந்து ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எத்தனை உயிர்கள் போயிருக்கு அப்படின்னு யாருக்குமே தெரியலை, இன்ன வரைக்குமே கவுண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அதில் ஒருவர் மட்டும் பிழைச்சிருக்காரு சார்.
ம்
என்ன காரணம் சார்? ஏன் அதாவது எல்லாருமே வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒருவர் மட்டும் பிழைச்சிருக்காரு அப்படின்னா அவருக்கு ஏதாவது நல்ல நேரமா இருக்குமா சார்?
அவருடைய பேர் இல்லை இல்லை அவருடைய பேரை கவனிங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா மந்திரங்களில் வந்து பீஜ மந்திரம்னு ஒன்று இருக்குது. பீஜ மந்திரம்னா ஒவ்வொரு சூரியன் கிரகம், சந்திரன் கிரகம், அதே மாதிரி குரு கிரகம்னு நம்ம சொல்லும்போது நவ கிரகங்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பீஜ மந்திரம்னு ஒன்று இருக்குது. பீஜம்னா என்னென்னு கேட்டிங்கன்னா விதைன்னு அர்த்தம். ஒரு அரச மரம் வந்து அதனுடைய விதையில் தூங்குகிற விதையை பார்த்தீங்கன்னா அரச மரம் விதை சின்னதாக தான் இருக்கும். பட் அதுலேருந்து ஒரு பெரிய மரம் உருவாகிற மாதிரி மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தக்கூடிய சிறிய சொல் அப்படிங்கிறது தான் இந்த பீஜம், விதை மாதிரி உள்ளது. அது மாதிரி நீங்கள் பார்க்கும்போது ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு பீஜம் இருக்குது, ஒவ்வொரு கிரகத்துக்கும் இருக்குது. அப்போ செவ்வாய்க்குரிய பீஜம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க ராம்னு பேர், ஆர்ஏஎம்னு வருதா அவரோட பேர். அதுலேருந்து தற்காத்து கொள்வதுக்கு இந்த வருடத்தில் இந்த ராம் மந்திரத்தை உச்சரிக்கிறது ரொம்ப நல்லது. ஆஞ்சநேயர் வழிபாடும் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இதுதான் இதில் நான் வந்து நியூமராலஜி எண்கணித ரீதியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
சார் கண்டிப்பா சார். இப்போ அதுல எக்கச்சக்கமான பேர் உயிர் இழந்திருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே ஜாதக அமைப்புப்படியும் எண்ணியல் ரீதிப்படியும் பார்த்தீங்க அப்படின்னா ஆயுள் கெட்டியா இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. இவங்களுக்கு இந்த டயத்துல உயிர் போக போகுது அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க பார்த்து சொல்ற எல்லாருமே வந்து நீங்க நல்லா இருப்பீங்க, ஆயுசு கெட்டியா இருக்கு, பார்த்து போயிட்டு வாங்க, பத்திரமா இருங்க இப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க.
அவ்வளோதான் சொல்கிறாங்க.
அப்போ அவங்களுடைய ஜாதக அமைப்பு பொய்யா போயிருச்சா சார்?
இதே மாதிரி இல்லை ஒரே நேரத்தில் மொத்தமாக உயிரிழக்கிறது நீங்கள் சொல்ல வர்றது அதுதான். நீங்கள் என்னன்னு சொல்கிறீங்களா, ஒரே நேரத்தில் ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் ஒரு ஊர், ஒரு நாட்டில் இருக்கிறவங்க, ஒரு ஏரியாவில் உள்ளவங்க ஒரு கொத்து கொத்தா அப்படி சொல்கிறீங்க நீங்கள். அது மாதிரி இருக்கும்போது எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஜாதக அமைப்பு இருந்திருக்குமா? நீங்கள் எப்படி அதை சொல்கிறீங்கன்னு நம்ம சொல்லும்போது இதில் மூதா பழைய நூட்கள், புராண நூட்கள்லமா இதுக்கு ஒரு பெரிய விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா பிளானட்ரி எம எமர்ஜென்சின்னு சொல்கிறாங்க.
ம்.
பிளானட்ரி எமர்ஜென்சின்னு ஒரு வார்த்தையை உபயோகிக்கிறாங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கனாக்கா கிரக ரீதியாக யுத்தங்கள் ஏற்படும் போது இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்கள்லாம் நடக்கும்போது மொத்தமான ஒரு உயிர்களை பலி வாங்குங்கிறது தான் இதில் உள்ளது. இது பேர் டெக்னிக்கல் வேர்டு பிளானட்ரி எமர்ஜென்சி. பிளா எமர்ஜென்சின்னா அவசர நிலை. அவசர நிலைன்னா பிளானட்ஸுக்கு இடையில ஈர்ப்பு விசையில் ஏற்படுகின்ற ஒரு யுத்தத்தினால ஏற்படும் போது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நடக்கும்போது இந்த மாதிரி விபத்துகள் தவிர தவிர்க்க முடியாதுங்கிறாங்க. இது குறிப்பாக நிலநடுக்கத்தின் போதும் ஏற்படும், இதை மாதிரி கிராஷ் போதும் நடக்கும், இது எல்லாமே செவ்வாய்க்குரிய போர் போதும் நடக்கும். இது எல்லாம் பிளானட்ரி எமர்ஜென்சினால நடக்கக்கூடியது மாதிரி. இதை வந்து தவிர்க்க முடியாது.
இப்போ இஸ்ரேல் போர் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஆரம்பிச்சு வெகு வீரியமாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது எப்படி சார் ஸ்டாப் ஆகுமா, இல்லை அது இன்னும் வீரியமாக போகுமா?
பொதுவாகவே இந்த வருடத்தில் வந்து நான் என்னுடைய கணிப்பின்படி ஒன்பதாவது மாதத்தோட உங்களுக்கு சித்திரையில் வந்து மேஷத்தில் வந்து சித்திரை மாதம் வந்து சூரியன் வந்து மேஷத்தில் இருப்பார். மேஷத்தில் தான் வந்து சூரியன் உச்சமாகிற இடம். சூரியன் எங்கெங்கே இருக்காரோ அந்தந்த இடங்களுக்கு உண்டான பலன்களை அவர் கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டே இருப்பார். ஸோ செவ்வாயில் வந்து செவ்வாயோட இடத்துக்கு சூரியன் உச்சமாகிற இடத்துக்கு வந்தோன்னே தான் அந்த போர் ஆரம்பிச்சது. போர் வந்து அந்த சூரியன் நகர்ந்தோடனேயுமே முடிகிற சூழலும் வந்துருச்சு. ஆனால் இதனுடைய எண்கணித ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒன்பதாவது மாதத்தோட என்னுடைய கணக்கு கரெக்டாக இருந்தால் இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட எல்லாம் முடிந்து ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குமா.
ம்.
அ இந்த வருஷம் ஒன்பதாம் மாத மாதத்தோட
இந்த வருடத்தில் ஒன்பதாம் மாதத்தில் இருபத்தொம்பதாம் தேதியிலேருந்து ஒரு ஒரு இந்த பூமியாக, புண்ணிய பூமியாக, அமைதி பூங்காவாக மாறிடுங்கிறது என்னுடைய கருத்து.
இதை தாண்டி வேற ஏதாவது அபாயம் வரப்போகுது, இந்த இந்த இடங்கள்ல இந்த மாதிரி அபாயம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா நீங்க என்ன சார் சொல்வீங்க?
பொதுவாக இதில் உலக மேப்பை நீங்கள் எடுத்து பாருங்கள். உலக மேப்பை எடுத்து முதல்ல நீங்கள் உங்கள் சோ வீட்டு சோத்தில் ஒட்டுங்க. அதில் ஒட்டும்போது என்னென்னு கேட்டிங்கனாக்கா டைம் ஜோன்னு ஒன்று போட்டிருப்பாங்க. இந்த டைம் ஜோன்னு அதில் போட்டிருப்பாங்க. டைம் ஜோன்னா என்னென்னு கேட்டிங்கனாக்கா சூரிய உதயம் ஆகிற நாள் நேரம் வந்து நமக்கு வந்து பன்னெண்டு மணி புத்தாண்டு அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வந்து புத்தாண்டு பறந்துருச்சுன்னு வீடியோ டிவியில் வரும். அது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துல நமக்கு நியூசிலாந்துக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு தீவில் தான் அது ஃபஸ்ட்டு உற்பத்தி ஆகி அந்த இடத்துலேருந்து தான் அது நாள் கணக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதில் என்ன போட்டிருப்பாங்கன்னாக்கா அந்த மேப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மேலே வந்து நாட்கணக்கு குறிச்சிருப்பாங்க. நாட்கணக்கு குறிக்கும்போது ஒவ்வொரு இடத்துக்கு நேராக, இப்போ இந்தியாவுக்கு நேராக ஒரு நாட்கணக்கு இருக்கும், ஸ்டாண்டர்டான நாட்கணக்கு. சூரியன் வரும்போது அந்த மற்ற இடங்களில் இது என்ன கிள நேரம் அப்படிங்கிறத ப்ளஸ் பண்ணுறதுக்காக வசதிக்காக ஏற்படுத்தப்படுறது அறிவியல் ரீதியானது. இதில் நம்ம இடத்த கிராஸ் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, நீங்கள் நம்ம அபிஜின் முகூர்த்தம்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா என்னென்னு தெரியல.
அபிஜித் நட்சத்திரம் முகூர்த்தம்.
அபிஜித் முகூர்த்தம்னு ஒன்று இருக்குது.
ம்.
அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா சூரியன் வந்து உச்சத்துக்கு வர்ற இடம், அதான் அபிஜித் முகூர்த்தம். அது எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நண்பகலில் வரும். நண்பகல்னால் பன்னெண்டு மணிக்கு வரும். பன்னெண்டு மணிலேருந்து பன்னெண்டு ஒன்று அதுக்குள்ளே நீங்கள் விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணிடணும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது எந்த நாளாக இருந்தாலும் சரி. எவ்வளோ இப்போ நானே சொல்கிறேனே, நியூமராலஜி ரீதியாக கெட்ட நாட்கள்னு சொல்கிறோம். கெட்ட நாள் கெட்ட திதிகள் உள்ள நாட்கள் அஷ்டமி நவமி, அதே மாதிரி அமாவாசை பாட்டுமே எதுவும் இருந்தாலுமே அந்த நாள் குறிப்பிட்ட நாளில் பன்னெண்டு மணிலேருந்து பன்னெண்டு மணி ஒரு நிமிஷம் இருக்குது பார்த்தீங்களா, மதிய நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு முப்பது நிமிஷம் வரைக்கும் நீங்கள் அதை தொடரலாம். அந்த நிக அந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறது பன்னெண்டு டு பன்னெண்டு ஒன்றுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிடணும். அது பன்னெண்டரைக்குள்ளே முடிச்சிடணும். அது வந்து நல்ல விஷயமாக தான் மாறணும் இருக்குங்கிறது இறைவனுடைய கட்டளை. இதுக்கு பேர் அபிஜித் முகூர்த்தம்னு பேர். இந்த பன்னெண்டு எங்கே வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இங்கிலாந்தில் வரும்.
ம்.
ஏன் வந்து சூரியன் வந்து மறையாத நாடுன்னு ஏன் குறிப்பிட்டாங்கன்னாக்க, அவங்க வந்து இந்த அபிஜித் முகூர்த்தத்தை அவங்க கண்ட்ரோலில் எடுத்துட்டாங்க. ஏன்னா ஸ்கேல் செட் பண்ணும்போது அவங்க விருப்பத்தில் செட் பண்ணுறது தான் அது. அப்போ அபிஜித் முகூர்த்தம் நம்ம நாட்டிலே இருக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க அந்த பன்னெண்டு மணிங்கிறத இங்கிலாந்தில் செட் செட் பண்ணதுனால இங்கிலாந்து மாட்டிய நாட்கள் நாளுக்கெல்லாம் வந்து எந்த விதமான அமெரிக்கா, இந்தியா, இது இங்கிலாந்துக்கெல்லாம் என்றைக்குமே வந்து தாழ்வு வராது.
ம்.
பிரச்சனைகள் வரலாம், தாழ்வு வராது. ஏன்னு கேட்டிங்கனாக்க பகல் ஆறு மணிலேருந்து நைட்டு ஆறு மணிக்குள்ளே தான் ரா ராகு காலம், யமகண்டம், குளிகையெல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்காவுக்கு கிடையாது. ராகு காலம் யமகண்டமே கிடையாது. ஏன்னா அந்த டைம் ஜோனில் வந்து காலையில் ஆறு மணி நைட்டு ஆறு மணி வரைக்கும் அந்த இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக மற்ற நாடுகளுக்கு தான் வரும்.
ம். ம்.
அபிஜித் முகூர்த்தம் ஆகட்டும், அதே மாதிரி நைட்டு ஆறு மணிலேருந்து மற்ற ஆறு மணி காலையில் ஆறு மணிக்கு உண்டான டைம் ராகு காலம் யமகண்டம்லாம் அமெரிக்காவுக்கு கிடையவே கிடையாது. இங்கே நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு எல்லாருக்கும் தெரியக்கூடிய இடம், அது வந்து நம்ம நாட்டுக்கு வரும்.
ஆமா, ஆமா சார்.
அப்போ அப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அறிவியல் ரீதியாக நீங்கள் செட் பண்ணும்போது நீங்கள் இந்த மாதிரி செட் பண்ணி விட்டுட்டதுனால எப்போவுமே நம்ம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். இதோட கூட இன்னொரு தகவல் சொல்கிறேன். வாஸ்து ரீதியாக நமக்கு பலம் ரொம்ப கம்மி நம்ம நாட்டுக்கு. ஏன்னா கேட்டிங்கன்னா வடக்கில் உயர்வு இருக்கக்கூடாது, மலைகள் இருக்குது. தெற்கில் வந்து த பள்ளம் இருக்கக்கூடாது, தெற்கில் கடல் இருக்குது. ஸோ இந்தியா வந்து இயல்புலேயே பார்த்தீங்கன்னாக்க ஒரு வாஸ்து குறைவான இடம். ஸோ இங்கே வந்து நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது கெடு இயற்கையாக இது பண்ணுறது அதை மாற்ற முடியாது.
அது நம்மளால இயற்கையா இருக்கிறத மாற்றவும் முடியாது சார்.
அதுக்கு என்ன பலனா, அதுக்காக தான் என்ன சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா உங்கள் வீடை வந்து கரெக்டாக பண்ணிக்கிங்க. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாமா காஞ்சி பெரியவர் ஒன்று சொல்லியிருக்காரு. அதாவது என்ன சொல்லியிருக்காருங்கிறதையும் நான் குறிப்பிட்டுறேன். அதாவது எல்லாரும் கவலைப்படுறாங்க போது இந்த மாதிரி அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, நாடு இப்படி இருக்குது, எல்லா விஷயங்களும் இப்படி இருக்குது அப்படின்னு அவரை பற்றி அவர் அவர்கிட்ட போய் கவலைப்படும் போது அவர் சொன்ன வார்த்தை என்னென்னா, நீங்கள் வந்து என்றைக்குமே அடுத்தவங்களையோ வெளியிலையோ பார்க்காதீங்க, உங்களுடைய தர்மம் என்னவோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். அது உங்கள் அளவில் உள்ள விஷயங்களை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க, மற்றதெல்லாம் அது பார்த்துக்கிட்டோம். நீங்கள் அதுக்காக நீங்கள் போய் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு அவர் சொன்னார். அது மாதிரி தான் இதை பொறுத்த வரைக்கும் நம்ம நாடு வந்து வாஸ்து பலம் இல்லாமல் இருக்கேன்னு கவலைப்படுறதை விட நம்ம வாஸ்தோட அந்த இப்போ இருக்க வந்து வாஸ்தெல்லாம் வந்து நீட்டாக இருக்குது. இப்போ முன்னாடியெல்லாம் மனையடி சாஸ்திரம் ராசிக்கு ஏற்ற மாதிரி வாசல்னு சொல்லிட்டு போட்டு குழப்பி எடுத்திருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கே யாரும் அதை பற்றி அந்த கட்டடத்தோட அமைப்பு வந்து வாஸ்து பலம் உள்ளதா, இயற்கை சக்திகளை உள்ளிழுத்து சேமிக்கக்கூடிய அளவுக்கு இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த வாஸ்து பலம் அந்த நைட் வீட்டில் இருந்ததுனாக்கா உங்களுக்கு அதில் குடியிருக்கிறவங்க, அது குடிக்கு குடியிருக்கிற உயிரினங்கள், அது பெட் டாக்ஸாக இருக்கலாம், பறவைகளாக இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்குங்கிறது தான் அதோட உள்ள அம்சம். ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ ஃபாலோ பண்ணிக்கிட்டு போ போனோம்னா லைஃப் நல்லாயிருக்கும்மா.
சார், அதே ஏர் இந்தியா ஃப்ளைட்டில் தான் வந்து குஜராத்தோட முன்னாள் முதலமைச்சரும் ட்ராவல் பண்ணியிருக்காரு. அவருடைய வண்டி நம்பர் வந்து எல்லா நம்பருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பன்னெண்டு ஜீரோ ஆறு பன்னெண்டு ஜீரோ ஆறு அப்படின்னு தான் வச்சுருக்காரு. நேற்று நடந்த அந்த இன்சிடென்ட்டும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி ஆறாம் மாதம் நடந்திருக்கு. இது ரெண்டுத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா சார்?
ம் பொதுவாக வந்துமா இதில் வந்து எண்களை பார்க்கும்போது நம்ம எப்படி கவனிக்கணும் அப்படின்னா, பொதுப்படையான எண்கள்னு கே பார்த்தீங்கன்னாக்க ஒரு எண் வந்து டோட்டல் எண்ணுன்னு நம்ம ஒன்று பார்க்குறோம். உதாரணத்துக்கு அதை வந்து சிங்கிள் டிஜிட்டில் கொண்டுட்டு வருவோம். சிங்கிள் டிஜிட்டுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு முன்னாடி எந்த ரெண்டு டிஜ் டிஜிட்டுகள் சேர்ந்து இந்த சிங்கிள் டிஜிட்டை உருவாக்கியிருக்குன்னு முதல்ல நம்ம பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒன்பதாம் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒன்பதாம் நம்பரில் வந்து ஒன்பது பியூர் ஒன் நைன்னு ஒன்று வரும், அது பிரச்சனை இல்லை. ஒன் எயிட்டுன்னு ஒன்று வரும், பதினெட்டுன்னு ஒன்று வரும். அந்த பதினெட்டுங்கிறது பார்த்தீங்கன்னாக்க இருக்கிறதுலையே வந்து செவ்வாயிலேயே வந்து அழிவுத்தன்மை ஏற்படுத்தக்கூடியது. ஏன்னா வந்து பகவத்கீதையிலே நீங்கள் பதினெட்டு நாள் போர் நடந்தது, பதினெட்டு பதினெட்டு அத்தியாயம் பதினெட்டுங்கிறது ஒரு போர் வார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பதினெட்டுன்னு சொல்லக்கூடியது. அதுக்கடுத்து இருபத்தி ஏழுன்னு ஒன்று வரும், அது வந்து இருக்கிறதுலே நல்ல நம்பர் அது. அதே மாதிரி முப்பத்தி ஆறு வரும், அது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ அண்ட் சிக்ஸுங்கிறது அசுரகுரு தேவகுரு யுத்தம்னு சொல்லக்கூடியது. இந்த த்ரீ அண்ட் சிக்ஸ் காம்பினேஷனில் பிறக்கிறவங்க மூணாம் தேதியில் பிறந்திருப்பாங்க. கூட்டி எண்ணு தேதி மாத வருஷம் கூட்டி எண்ணு பார்த்திங்கன்னா சிக்ஸில் வரும். அது மாதிரி வரும்போது அவங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்கனாக்க விதியின் பார்ப்பட்டு விதியினுடைய சதிக்கு ஏற்பட்டு அவங்க மதியே வேலை செய்யாது. அவங்க வந்து விதியினுடைய பாதையில் தான் போகிற மாதிரி இருக்கும். அவங்க எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் சரி.
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ், இது மாதிரி நீங்கள் வரிசையாக சொல்லிகிட்டே போகலாம். இந்த வந்து நேற்று ஏற்பட்ட விஷயங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஆறாவது மாதம் வந்துருச்சுனாலே, ஜூன் மாதம் வந்துருச்சுனாலே மூணு பன்னெண்டு இருபத்தி ஒன்று முப்பது அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் இப்போ சொல்கிற ஃபேக்டர்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து முன்னாடி நடந்திருக்குல்ல ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்டர்ஸ், அங்கே செக் பண்ணணும்னு நான் சொல்லிக்கிறேன். இப்போ இதே வந்து உங்களுக்கு வந்து செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி ஆகாதுன்னு சொல்லியிருக்கேன். செப்டம்பர் லெவன்த்தில் தான் இந்த அமெரிக்கன் அட்டாக் ஒன்று நடந்திருக்கு. அதுவும் இதே மாதிரியான ஒரு பெரிய கிராஷ் ஏற்படுத்தி தான் அந்த வந்து தீ விபத்து நடந்தது. ஸோ இந்த மாதிரி தான் நான் செக் பண்ண பா பார்க்க சொல்கிறேன் உங்களுக்கு. அது மாதிரி இதில் பார்க்கும்போது இந்த எண்ணிக்கையில் வந்து எந்தெந்த எண்ணிக்கைகள் சேர்ந்து அந்த எண்ணை உருவாக்குது அப்படின்னு பார்க்கும்போது டுவெல் not six அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கூட்டு எண் ஒன்பது அப்படின்னு வரும்போது இந்த டுவெல்லுங்கிறதும் சிக்ஸுங்கிறதும் நேற்று ஏற்பட்டதுக்கு ஒரு ஐடென்டிக்கல் மார்க்காக தான் அது இருக்குது. ஸோ எண்களுடைய வடிவம் நமக்கு தொடர்ந்து ஒரு செய்தியை சொல்லிக்கிட்டே இருக்குது, ஒரு சீக்கிரசியை சொல்லிக்கிட்டே இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் அதை வந்து அறிவியல் ரீதியாக அணுகணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அறிவியல் ரீதியாக அணுகும்போது ரிப்பீட்டட் நம்பர்ஸ், நம்ம வந்து செல்ஃபோனை நீங்கள் வந்து ஒரு வேலையாக இருக்கீங்க, டக்குன்னு என்ன பண்ணுறீங்க, செல்ஃபோனை என்ன பண்ணுறீங்க, மெசேஜ் செக் பண்ணுறீங்க, நீங்கள் பாருங்கள் ஒரு குறிப்பிட்ட நம்பர் நிமிஷங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும் அதில். நான் வந்து என்னுடைய இதில் நான் பார்த்துருக்கேன், அந்த குறிப்பிட்ட நிமிஷங்கள், குறிப்பிட்ட நேரம், மணி பார்த்தீங்கன்னா டுவெல் ஃபார்ட்டி ஃபோர் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஒரு விஷயங்கள் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த மாதிரி நடந்திருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்துமா அது.
இந்த வருஷத்துல பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஏர் இந்தியாலையுமே குழந்தைகள் வந்து அதிகமாக இறந்து போயிருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக பா ஆமாம் ஆ
ஒரு குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர், மூன்று குழந்தைகள் இறந்திருக்காங்க. அங்கே டிராவல் பண்ண மற்ற குழந்தைகளும் இறந்திருக்காங்க. எண்ணிக்கை இன்னும் வரைக்கும் நமக்கு தெரியல. அப்போது இந்த வருடத்துல குழந்தைகளுக்கா இந்த பாதிப்பு, குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே இந்த பாதிப்பு வரும் அப்படின்னா என்ன பாதிப்பு சார் சொல்லலாம்?
பொதுவாக குழந்தைகளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உஷ்ண நோய் தாம்மா பெரும்பாலான உஷ்ண நோய்கள் வரும், உடம்புல கட்டிகள் வரும், அல்லது கீழே விழுந்து ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு சூழல் வரும். அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் எல்லாருக்குமே வரக்கூடியதாக இருக்குது. நீங்கள் இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி உடம்புல வந்து ஒரு சிவப்பு நிற கவுரை குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் எண்ணெயெல்லாம் தேய்ச்சி குளிக்க குளிக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு சிவப்பு நிற கயிறை வந்து அனுபவித்து பார்த்தீங்கன்னாக்க அது ஒரு தகுந்த பரிகாரமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த ராம் மந்திரத்தை வீட்டில் ஒலிக்க விடுறது, இந்த வருஷத்துக்கு ராம் தான் ஜெயிப்பார், ராம் அந்த மந்திரத்தை ஒலிக்க விடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க வேறு ஒரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வந்து ஆஞ்சநேயர் ஃபோட்டோ வச்சுட்டிங்கனாலே ராம் வந்துட்டாருன்னு அர்த்தம். நீங்கள் வந்து தனியாக ராம்னு ஒலிக்க விட வேண்டிய அவசியம் இல்லை. ஆஞ்சநேயர் ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப சிறப்பான இது. பொதுவாக வந்து நடந்த விஷயம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நடந்திருக்கு. புதன்கிழமை அப்படின்னாலே நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா புதன் வந்து வாயு சம்மந்தப்பட்டது. புதனுடைய இது வந்து பஞ்சபூதத்தில் வாயு சம்மந்தப்பட்டது. ஸோ ஆகாய மார்க்கத்தில் நடந்த விஷயமாகவும் அது குறிப்பீடு காட்டியிருக்கு. ஸோ ஆஞ்சநேயர் வழிபாடும் இதில் இந்த வருஷத்துக்கு ரொம்ப ஒரு ஒரு பெரிய ரெக்டிஃபிகேஷனாக பரிகாரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குமா. இப்போ நம்ம ஏற்கனவே கொரோனாவை பற்றி பேசியிருந்தோம்மா. கொரோனா வருதா அப்படிங்கிற போது வருங்கிறதும் உண்மைதான். அந்த கொரோனா வந்து இந்த வருடத்தோட நிறைவடைய போகுதுங்கிறதும் ஒரு மருத்துவ ரீதியாக தெரிவிச்சிருக்காங்க. அதாவது வந்து அலைகள் வீசும்போது பெரிய அலை வந்து ரெண்டாவது அலை வந்து அலைன்னு தான் குறிப்பிட்டாங்க அந்த நேரத்தில். இப்போ இது வந்து ஃபைனல் வேவ்னு சொல்கிறாங்க. இந்த ஃபைனல் வேவ் வந்து செட்டில் ஆகிற வேவ் தான் அது.
அது எப்பயுமே வாசலில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது. இதோட முடிஞ்சிட போகுது, அவ்வளோதான். இதை பற்றி இனிமேல் கவலைப்பட வேண்டியதில்லை. கொரோனாவோட அட்டகாசம் இதோட முடிஞ்சிடும், இந்த வருடத்தோட நிறைவடைஞ்சிரும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கொரோனாவுக்குரிய ஊசிகள் இருக்குது பார்த்தீங்களா, இது ஏற்கனவே போட்டிருந்தவங்களுக்கு கொரோனா ரீதியான கொரோனா ஏன் ஏற்பட்டது அப்படிங்கிறதையும் நம்ம குறிப்பிடலாம். என்னென்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு நூற்றாண்டுகளுக்கு ஒரு முறை இயற்கை தன்னுடைய இதை வந்து சரி பண்ணிக்கும். அதாவது அதிகப்படியான மக்கள் தொகை, அதிகமான விஷயங்களை எல்லாத்தையுமே தன்னையே தன்னை சரி பண்ணக்கூடியது தான் இயற்கைன்னு சொல்கிறது. நீங்கள் அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வியாதி ஏற்பட்டு ஏற்பட்டு ஒரு மக்கள் தொகை வந்து குறையணும். ஆனால் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா யாருமே அந்த கொரோனாவில் வந்து அறிவியல் ரீதியான வளர்ச்சியில் நம்ம என்ன பண்ணிட்டோம், தடுப்பூசியை உடனே தயார் பண்ணி நம்ம நாட்டில் இந்தியாவில் வந்து நம்ம வேகமாகவே தயார் பண்ணி, அதுவும் வந்து அந்த கவர்மெண்ட்டில் இருக்கவங்க நல்லா வேகமாகவே செயல்பட்டு உடல், அதாவது உலகம், அது இந்தியா முழுமைக்கான இத்தனை கோடி மக்கள் தொகைக்கும் அந்த ஊசியை போட்டு நமக்கு அதெல்லாம் ச சரி பண்ணாங்க, சரிதான். ஆனால் இயற்கை என்ன நினச்சிது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இயற்கையோட வேலை இருக்குல்ல, அது என்ன பண்ணிடுச்சுன்னு கேட்டிங்கனாக்கா, அவங்களுடைய இந்த இன்ஃபெர்டிலிட்டின்னு ஒரு ப்ராப்ளம் வந்து ஏற்கனவே இருந்த இன்ஃபெர்டிலிட்டி தான் இப்போ மறுபடியும் கொஞ்சம் தீவிரமாயிருக்கு. இன்ஃபெர்டிலிட்டிக்கு பலவிதமான காரணங்கள் சொல்கிறாங்க. ஒன்று வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா சாப்பாடு ஒன்றும் சரியில்லை. அதே மாதிரி வந்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா வாழ்வியல் முறை. உதாரணத்துக்கு வாழ்வியல் முறை அப்படின்னு நம்ம சொல்லும்போது, முன்னாடியெல்லாம் வந்து கணவன் மனைவி அப்படின்னு ஆயிட்டாங்கனாலே அவங்க வந்து வேறு எதுவும் சிந்தனையே இல்லை. காலையில் எழுந்திருப்பாங்க, வேலையை பார்ப்பாங்க, அந்த வேலையை பார்ப்பாங்க, இரவாச்சுன்னா படுக்கைக்கு போவாங்க. இப்போ என்னென்னா செல்ஃபோன்லேயே வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்காங்க. செல்ஃபோன் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. எப்படி பா ஏற்படுத்துதுன்னா, கணவன் மனைவி அந்த அவங்களுடைய நெருக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதற்குண்டான கிரகம் வந்து சுக்கிரன் இங்கே இருக்கார், புருவ மத்தியில் இருக்கார் அவர். இந்த புருவ மத்தியில் இருக்கிற சுக்கிரனை வந்து எக்ஸாஸ்ட் ஆகிடுறார். ஏன்னா கண்ணுக்கு நீங்கள் இந்த வேலையை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, செல்ஃபோனே பார்த்துக்கிட்டு இருக்கீங்கனாக்க அந்த சுக்கிரன் அதற்குண்டான வேலையை பார்க்க முடியாமல் போயிடுது. அதனால் இயற்கையிலே ஈடுபாடு ஒவ்வொருத்தருக்கும் இல்லை. செல்ஃபோனை வந்து தான் இப்போ அவங்களுக்கு ஈடுபாட்டில் இருக்காங்களே தவிர்த்து மற்ற விஷயங்கள் ஈடுபாட்டில் அவங்க கிடையாது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த ஃபெர்டிலிட்டி தன்மைகளும் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டு வருது. உணவு பழக்கமும் ஒரு காரணமாக இருக்குது. அப்புறமும் பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை வந்து கல்யாணம் ஆனோன்னா குழந்தை பிறக்கலன்னு யாருமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா வந்து ஏதோ ஒரு நேரத்தில் குழந்தை பிறக்கும். இல்லைனாலும் என்ன பண்ணுவாங்க, அடுத்த திருமணத்தை பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒரு அஞ்சு அஞ்சு வருஷம் பார்ப்பாங்க, நாலஞ்சு வருஷம் உடனே திருமணம் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு இவங்களுக்கும் குழந்தை பிறக்கும். ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. கல்யாணம் ஆனோன்னையுமே என்ன பண்ணணும், நம்ம பட்ஜெட் மாதிரி ஆகி போச்சு. இத்தனை மணிக்கு இத்தனை மணிக்கு எல்லாம் இதெல்லாம் நடக்கணுங்கிற மாதிரி ஒரு ஸ்கேல் ஒன்று வச்சுருக்கோம். அப்படி பார்க்கும்போது ஒரு வருஷத்தில் வந்து உங்களுக்கு குழந்தை பிறக்கணும், இல்லை ரெண்டு வருஷத்துல நினச்சி குழந்தை பிறக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது இவங்க கேட்குற சமுதாயத்தில் கேட்குற கேள்விகளுக்காகவே இவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் அதனால தான் அதிகமாகுது. ஃபெர்டிலிட்டி சென்டர் போயுமே திருமணங்களாக, அதாவது குழந்தை பேர் ஆகாத நிலைமை வரும்போது தான் அவங்களுடைய நிலைமை ரொம்ப பரிதாபகரமாக இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் இந்த நியூமராலஜி எண்கணித சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கனாக்க, நாற்பத்தி ஆறுன்னு ஒரு எண்ணை குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நாற்பத்தி ஆறு எண்ணை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். ராகுவும் சுக்கிரனுடைய இணைந்த எண்ணு இது. நேரடியாக பார்க்கும்போது ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்தது. ராகுங்கிறது ஆணு, சுக்கிரங்கிறது பெண். ஆனால் நட்சத்திர அது ஒரு சூட்சும ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அது வந்து சந்திரனும் சூரியனும் சேர்ந்த ஒரு எண்ணம். அப்போ சந்திரனுங்கிறது தா தாய், சூரியனுங்கிறது தந்தை, சேரக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இந்த நாற்பத்தாறுங்கிற அந்த நம்பரில் வந்து பேரை வச்சு ஒரு மந்திரமோ இல்லை அவங்க பேரையோ நாற்பத்தி ஆறு நம்பரில் வச்சு எழுதிட்டு வந்தாங்கனாக்க இந்த ஃபெர்டிலிட்டிக்கு ஒரு பெரிய தீர்வு ஒன்று கிடைக்குமா.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை பொறுத்த வரைக்குமே என்ன நடக்க போகுது, எதெல்லாம் வந்து பாதிப்புக்கு உள்ளாக போகுது, எப்படி அதை சரிப்படுத்திக்கிறது, அது எப்போ முடிய போகுது அப்படின்றத தெளிவான ஒரு விளக்கமாக கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம் வணக்கம்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.